நம்ம கால்நடை பராமரிப்பு துறைக்கு பார்த்திங்க அப்படின்னா தகவல் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு ஒன்றில் சில தகவல் கேட்டு போட்டிருந்தோம். அவங்க முப்பது நாள் ஆகியும் பதில் எதுவும் வழங்கலை. அதுக்கப்புறமா நம்ம வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தோம். மேல்முறையீடு செஞ்சதுக்கு வந்து அவங்க கொடுத்த பதில், நாங்கள் வந்து இது மாதிரி அவங்கக்கிட்ட இருந்து நாங்கள் பதில் வாங்கி உங்களுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு லெட்ரு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த லெட்டரும் வந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த லெட்ரு தான். இப்போ அந்த லெட்டருக்கு வந்து அவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவங்க கொடுத்துருக்கிற பதில் என்னன்னு நீங்கள் பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வரிசை எண் ரெண்டில் ஒரு அரசு திட்டத்தை வாங்கியிருக்கீங்க, அதை எப்படி பிரித்து கொடுத்துருக்கீங்க, என்ன அடிப்படையில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்டிருக்கோம். அதை வந்து அவங்க கேள்வி எழவில்லை அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. சரி, கேள்வி எழவில்லை அப்படின்னா நம்ம எழுப்பி பார்க்கலாமே, அடுத்தது தகவல் ஆணையத்துக்கு மனு எழுதலான்னு இருக்கேன். தகவல் ஆணையத்திலிருந்து என்ன வருதுங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம கேட்ட தகவலில் நீங்களே பாருங்கள் டிஸ்பிளேல. தகவல் ஆணையத்தில் வாங்குகிற தகவல் என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டருடைய பணி நேரம் எவ்வளோ அப்படிங்கிறத கேட்டிருந்தோம். காலையில் எட்டு மணியிலிருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும், மாலை நேரங்களில் மூணு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இருக்கணுமாமா. இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ நேரம் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.